வணக்கம், நான் உங்கள் B K K in life design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் நிறைய பேர்ட்ட நேற்று ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் மன வருத்தமாக இருந்து ஒரு அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கோபம் வருதும்மா, எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். கோபத்தை அடக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். எப்போவுமே ஒரு உப்பு, புளி, காரம், கொஞ்சம் வெல்லம் சேர்த்து சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வீட்டில் வச்சுட்டு ஒரு கோபம் வருது கிடுகிடுன்னு ஓடி போய் அந்த உருண்டை ஒன்று வாயில் போட்டுட்டு வெறும்னு வாயில் வச்சு அப்படியே இருந்துக்கோங்க. அந்த நிமிஷத்தை அப்படியே அடக்கிடுங்க. ரெண்டாவது, தியானம் பண்ணணும். தியானம் எப்படி பண்ணணும்னா, உட்காந்து ஒரு இடமா ஒரே நேரத்தில் தினம் எந்த டைம் உங்களுக்கு சௌகரியமோ அந்த சைகன் உட்காந்து ஒரே இடத்துல அப்படியே உட்காந்து ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன ப்ரே பண்ணணும்? Breathe in breathe out, breathe in breathe out அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சில நல்ல தருணங்கள் நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்திருப்பீங்க. அந்த சந்தோஷமான தருணத்தை அந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தாலே உங்களுக்கு மன மாற்றம் ஏற்படும், குண மாற்றம் ஏற்படும். இது கோபம் வரும்போதோ இல்லையோ எப்போவுமே தினம் ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கோங்க. தியானம் பண்ணுறது அவ்வளோ நல்லது. நீங்கள் கடவுள் நம்பிக்கை அதிகம் உள்ளவர்களாக எந்த கடவுளை விரும்புகிறீங்களோ அந்த கோவிலுக்கு தினம் தினம் போயிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பரிகாரம் ஒம்பது அந்த பரி பிரகாரத்தை ஒம்பது தரம் சுற்றி வந்தாலே பெரிய பரிகாரம் அது. புரிஞ்சுதா? இதுதான். அதே மாதிரி அடுத்து இன்னொரு கேஸ் என்னென்னா, முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட நிறைய பேர் காசை கொடுத்துட்டு உட்காந்துடுறீங்க. காசு திரும்பி வரலம்மா, காசு திரும்பி வர வாங்கினவங்க விளங்க மாட்டாங்க கொடுக்காட்டி. உங்களுக்கு பயப்படாதீங்க. நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் அவர்களை மன்னித்து விட்டேன், என் பணம் திரும்ப கொடுத்து விட்டார்கள், இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு. இது வந்து பூஜை பண்ணுறது, ப்ரேயர் பண்ணுறது, கல்லை வச்சு இது பண்ணுறது எல்லாம். ஆனால் இதுக்கு மேலே என்னென்னா லீகலாக ப்ரொசீட் பண்ணணும். டக்குன்னு போய் ரெண்டு செக்கு கொடுங்கன்னு கேளுங்க. டக்குன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், நீங்கள் ஒழுங்கு மரியாதை காசை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பயப்படாதீங்க, உங்கள் காசு திரும்பி வந்துடும். இதே மாதிரி பல விஷயங்கள். வியாபாரம் நொடிச்சு போச்சு, வியாபாரம் நொடிச்சு போச்சுன்னா என்ன விஷயம் பாருங்கள். இந்த வியாபாரம் தான் செய்யணும் அப்படின்னு உட்காந்துருக்காதீங்க. வேறு ஏதாவது மாற்றம் பண்ண முடியுமா, விஷயங்கள் மாற்ற முடியுமா அப்படின்னு பாருங்கள். புரிஞ்சுதா? சில வியாபாரம் முடிவுக்கு வரலைன்னா அதுவும் முடிவுக்கு சீக்கிரமாக விரைவில் வந்துடும். எதை பார்த்தும் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக முன்னாடி பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் முடிஞ்சிடும். அதே மாதிரி இந்த கிராட்டிடியூட் ஸ்டோன் நான் யார்கிட்ட வாங்கினேன்னு யார்கிட்டையுமே சொல்லலை. அந்த கிராட்டிடியூட் ஸ்டோன் ரொண்டா பைரன் அவங்ககிட்ட தான் முதல்ல எனக்கு கிராட்டிடியூட் ஸ்டோன் வாங்கிட்டேன் நான். அதை வச்சு தான் உங்கள்கிட்ட இப்போ நான் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு அதே மாதிரி வாங்கி அப்படியே நானே வாங்கி நானே பண்ணி அனுப்புகிறேன். இது வந்து என்னென்னா அஃபர்மேஷன் கண்டிப்பாக எழுதியே ஆகணும். கிராட்டிடியூட் ஸ்டோன் அஃபர்மேஷனுக்கு மாற்று இல்லை.
அதுவும் வேணும் இதுவும் வேணும், வேணுன்றவங்க வச்சுட்டா போதும். ஆனால் அஃபர்மேஷன் எழுதும்போது தான் உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நான் இப்போது கொடுத்த பணத்தை திரும்ப பெற்று விட்டேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் மகன் நன்றாக படிக்கிறான், பிரபஞ்ச இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் மகன் திருமணம் நடந்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. புரிஞ்சுங்களா? இதே மாதிரி இப்போது நன்றி பிரபஞ்சத்துக்கு, இந்த மூணு வார்த்தை முக்கியம். வேணுங்கிற விஷயத்த நடந்ததா சொல்லுங்க, உணர்ச்சி பூர்வமாக சொல்லுங்க, உணர்ச்சியை ஊட்டுங்கள். பேசுகின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் உணர்ச்சி ஊட்டினாதான் அந்த வைப்ரேஷன் தான் யூனிவர்ஸுக்கு புரியும். உங்கள் எண்ணம், உங்கள் ஆசை, உங்கள் பாசம் எதுவுமே புரியாது. அதுக்கு புரிஞ்சது வைப்ரேஷன், அலைவரிசை மாத்திரம். இணக்கமான அலைவரிசை இருந்தால்தான் அதற்கு புரியும். மற்றபடி அதுக்கு வேறு எதுவுமே புரியாது. சொல்லுகின்ற வார்த்தையோ நினைக்கின்ற விஷயங்களோ அதுக்கு புரியாது. வெறும்னு நினச்சா புரியாது. உணர்ச்சி விட்டு கிடைச்சிச்சு பணம், என் பணம் திரும்பி வந்துச்சுப்பா அப்படின்னு ஒரு எண்ணம். என் மகன் திருமணம் முடிந்து விட்டு, நடந்து முடிந்து விட்டது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல்லேருந்து இது வரைக்கும் ஒரு நாலு திருமணம் அந்த மாதிரி சொல்லி நடந்து முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்லேயும் கல்யாணம் நடக்கும், மேலே போட்டோம், தைரியமாக இருங்க. ஓகேங்களா? கொடுத்த பணம் திரும்பி வந்துவிடும், உடல் நலமாகும், வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், கடன் முடியும். கடன் முடிக்கிறவங்க எல்லாமே ஒரு மைத்திரைய முகூர்த்தம் பார்த்துருங்க. அந்த மைத்திரைய முகூர்த்தம் பார்த்து யாருக்கு கடன் கொடுக்கணுமோ பத்து பத்து ரூபா அந்த கவரில் போட்டு வைங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த கடன் முடிந்துவிடும் உங்களுக்கு. புரிஞ்சுதா? ஸோ இதுதான் நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கு பதில். ரெண்டாவது வந்து தயவு செய்து ராத்திரி பதினோரு மணிக்கு, காலையில் பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, பத்து, நான் ஒன்று ராத்திரி நான் தூங்கணும். பகலில் என்ன விஷயம்னா எனக்கு வந்து வேலை இருக்கும், ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் நாலரை மணிக்கு காலையில் ஆரம்பித்தேன்னா ராத்திரி பத்து மணி வரைக்கும் வேலை செய்வேன். நான் செஞ்சுட்டு நான் படுக்கும்போது எனக்கு டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம். நான் ஒரு புஸ்தகம் படிப்பேன், ஒரு டிவி பார்ப்பேன், எனக்குன்னு கொஞ்சம் டைம் வேண்டாமா? இஷ்டம் போல். எனக்கு ரொம்ப அவசரம்னா எனக்கு இவங்க கூட பேச அவசரம் இல்லை. ஓகேங்களா? You are always welcome to call me between six to eight. My number is nine double four double four one three seven one seven. இது நிறைய பேர் நம்பர் கிடைக்கல, நிறைய தடவை நிறைய பேருக்கு எழுதியிருக்கேன். எதுக்கு திரும்ப திரும்ப சொன்னேன் நம்பர் அனுப்பவும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுனால இதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம டாப்பிக்கு போவோம். சின்ன குழந்தை போல் எல்லாவற்றையும் அதிசயமாக பாருங்கள், ஆச்சரியப்படுங்கள், சந்தோஷப்படுங்கள். ஒரு இன்னசென்ட், ஒரு குழந்தை தன்மையோடு எல்லாத்தையும் நம்புங்க. அனைத்தும் உங்களை சுற்றி நடக்கும் அனைத்தையும் பார்த்து சந்தோஷப்படுங்கள். உங்களுக்கு படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி தேவை. அதுதான் பாலம் பிட்வீன், அந்த பாலம் வந்து கற்பனைக்கும் நிஜத்திற்கும் உள்ள பாலம் அது. அதனால் படைப்பாற்றல், நல்ல கற்பனைகள், நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
குறுகிய நம்பிக்கை, நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசனை பண்ணும்போது நடக்காது, உங்கள் கனவுகள் தகர்க்கப்படும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தெரியுமா உங்களுக்கு? ஆல்பர்ட் யார்? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். அவர்னால தான் ஜப்பானில் அணுகுண்டு வெடித்தது தெரியல. இப்போ நம்ம எல்லாருமே ஒரு ஒரு அணுகுண்டு வச்சுட்டு வெடிக்க போகிறோம் வெடிக்க போகிறோம் உட்காந்துருக்கோமே. அதுக்கு மூல காரணமே E is equal to M C square, Albert Einstein. புரிஞ்சுதா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே விஷயத்தை பலவிதமாக செய்து செய்து வேறு வேறு விதமான பலன் தருமா என்று எதிர்பார்ப்பது பைத்தியக்காரத்தனம் அல்ல, புத்திசாலித்தனம். ஒரே விஷயத்தை இப்படியெல்லாம் பண்ணால் நடக்கும் அப்படின்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டுப்பாட்டை விட்டு விடுங்கள். ஒரு விஷயம் வேண்டிக்கிறீங்களா, பிரபஞ்சம் எனக்கு செய்துவிடும் என்ற நம்பிக்கையோடு உணர்வுகளை ஊட்டி, எனக்கு நான் இப்போது மிகுந்த செல்வ வளத்துடன் இருக்கிறேன், எனக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்துவிட்டது வந்துவிட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சி பிரபஞ்சத்துக்கு நன்றி, அதோடு விட்டுடுங்க. அப்படி விட்டுட்டீங்கன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துடும், பிரபஞ்சம் நிறைவேற்றி விடும். ஏன்னா நீங்கள் அது மேலே கொண்ட அதாத்திய அசாத்திய நம்பிக்கை, அப்புறம் வந்து இந்த ஊட்டுகின்ற உணர்ச்சி கிடைத்து விட்டது அப்படின்ற நம்பிக்கை, செல்வ வளம் பெற்றுவிட்டேன், நான் இப்போது பெற்றுவிட்டேன், எல்லாம் வந்துச்சு, காரு பங்களா வீடு கடன்லாம் அடைச்சு நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் நீங்கள் வளர்த்துக்கணும். இப்போ செல்வ செழிப்புடன் இருக்குன்னு சொன்னால் மாத்திரம் போதாது, நடந்துக்கணும். அந்த கெத்தோட அந்த அந்த விஷயத்தினால காஸ்டியூம் ஜுவல்லரியார் போட்டு வெளியில் போய் பார்க்கும்போது நடக்கும்போது பழம் வாங்குறதுனா பத்து பழம் வாங்கு, ரெண்டு பழம் வாங்காத. அரிசி வாங்குதா அஞ்சு கிலோ வாங்கு, அரை கிலோ வாங்காத. அந்த மாதிரி அந்த கெத்தோட வாழ்க்கையை வச்சுக்கோங்க. நான் தான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு தரம், நான் இருக்கா கையில் நூறுரூவா இரநூறுவா இருந்தால் அது பத்து பத்து ரூபாய் நோட்டாக மாற்றி பாக்கெட்டில் வச்சு இந்தா இந்தா அப்படின்னு ஒரு அஞ்சு நோட்டை கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக காசு திரும்பி வரும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா எல்லாரும் உங்களை திரும்பி, உங்களுடைய இந்த பிரபஞ்சம் உங்களோடு சேர்ந்துருக்கிறது அப்படின்னா, உங்கள் அருள், அதனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னா, நீங்கள் ஒரு இடத்துல நுழையும் போதே அட்லீஸ்ட் ஒரு நாலு பேர் திரும்பி உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் அந்த இடத்தோட அட்மாஸ்பியரே மாற்றிருப்பீங்க. பிரபஞ்சம் பல வழிகளில் பேசும், எண்கள் மூலமாக, அசரீரி மூலமாக, நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப்பில் வேறு இதை பார்க்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு போகும். Eleven eleven triple five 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 eight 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 seven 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 two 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 three three three.
இதில் லெவன் லெவன் தான் ரொம்ப முக்கியமான நம்பர் எனக்கு. எனக்கு எப்போவுமே அது நான் வந்ததுன்னா நல்லது வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது பிரபஞ்சம் உங்கள் அருகாமையில் இருப்பு, பிரபஞ்சம் உங்களுடன் உறவாடுகிறது என்றாலே உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு மரியாதை தோன்றும், ஒரு அன்பு பிறக்கும். சம்பந்த சம்பந்தம் இல்லாதவங்களாம் அவங்களோட கஷ்டத்தை உங்கள்கிட்ட வந்து சொல்லி உதவி பண்ணுங்க, அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நடக்குது எப்படின்னா, பிரபஞ்சம் உங்கள் அருகில் வரும்போது வந்துவிடும். வந்தபோது அது உங்களுக்கு இருக்கும்போது, பிரபஞ்சத்தின் அருள் இருக்கும்போது, பறவை, பட்டாம்பூச்சி, வானவில், பூக்கள் பேசுவது போன்ற அனைத்துக்கும் மேலாக இது நடக்கும். வீட்டில் வந்து ஒரு தொட்டா சுணுங்கி, ஒரு துளசி, ஒரு மணி பிளான்ட்டு, புரிஞ்சுதா, சங்கு புஷ்பம், வெற்றிலை, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும். எதிர்மறையான எண்ணம் எண்ணம் உள்ளவர்கள், டாக்ஸிக் பீப்புள் உங்களை பார்த்தா பயந்து ஓடிடுவாங்க. உங்களை அவங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆட்களை நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி இவன் இப்படித்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பலம், ஒரு சக்தி. நாம் இன்றைக்கு இப்போது உள்ள நிதத்திலிருந்து விலகினால் நம்மை நம்மால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. கடந்த காலத்தை நினைத்து எதிர்காலத்தை எதிர்பார்த்தால் நடக்காது. ஏன்னா கடந்த காலம் இறந்து போன காலம். இப்போது இந்த நிமிடத்தில் நீங்கள் வாழ வேண்டும். இந்த நிமிடத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணணும், யோசனை பண்ணணும். இதெல்லாம் நல்லது நடக்குது, இதெல்லாம் நடக்கு. எப்போவுமே நன்றி நன்றி நன்றி. நான் அந்த கல்லை எது கொடுத்தேன்னா, நன் நீங்கள் அத்தனை அஃபர்மேஷன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த கல்லை வச்சு it's a gratitude stone. நன்றி நன்றி நன்றி. எப்பெல்லாம் உங்களுக்கு மனம் சோர்வடையுதோ அந்த கல்லை வச்சுட்டு என்ன வேணும்? மன அமைதி, மனம் நன்றி, மன அமைதி கிடைத்ததுக்கு நன்றி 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 நன்றி, பணம் கிடைத்ததுக்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க, சொல்லிக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேடுகின்ற அனைத்தும் உங்களை தேடி கொண்டு வரும். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம். நீங்கள் யாரும் கெட்டவன் கிடையாது, யாரும் சோடை போனவர் கிடையாது, யாரும் கீழே அழிந்து போனவர் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை உண்டு. நமக்கு எந்த இடத்துல எப்படி அதை தேடணும் அப்படின்னு தெரியல. ரெண்டாவது, ரொம்ப அவசரப்படுறோம், தெய்வீக நேரத்தை மறந்து விடுகிறோம். ஒரு விஷயம் நமக்கு மறுக்கப்பட்டால் அதை விட பன்மடங்கான நல்ல விஷயம் நடக்கும். எத்தனையோ விஷயங்கள் எனக்கு நடந்துட்டு இருந்தது. ஹே ஒரு ஜூலை ஆகஸ்ட்லேருந்து ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் ஒரு டீல் முடிக்கிற நேரம் முடிக்காமல் போயிட்டார். அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அந்த ஆள் கையிலே கிடைக்காத ஆள்.
அந்த ஆள்கிட்ட நம்ம நம்ம டீல் எப்படி வச்சுக்கிறது? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்காமல் போய் அப்புறம் நடந்து முடிஞ்சு. ஒரு ஒரு கோர்ட் கேஸு அப்போ நடக்கலை, அடுத்த ஜட்ஜு வந்து நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் சில நேரம் சில விஷயங்கள் நடக்காமல் போகும். பயப்படாதீங்க, கண்டிப்பாக you are a winner. நீங்கள் வெற்றி அடைந்தே தீர்வீர்கள். நீங்கள் வெற்றி இல்லாமல் வேறு எதுவும், என் மக்கள் நீங்கள் நீங்கள் வெற்றி மாத்திரமே உங்களுக்கு உரிமை. உங்களுக்கு வெற்றி மாத்திரமே உண்டு, சந்தோஷம் மாத்திரமே உண்டு, நன்மை மாத்திரமே உண்டு. எந்த விதமான கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிக்க மாட்டீர்கள். அந்த கஷ்டத்தை அப்படியே முழுகிட்டு சந்தோஷமான சின்ன சின்ன தருணங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன தருணங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதை யோசனை பண்ணி அதை பார்த்து அது வழியாக நீங்கள் நடங்க. கடைசியாக ஒரு சின்ன பரிகாரம். கை கண்ணாடி இருக்குல்ல, கை கண்ணாடி எடுத்துட்டு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ ஒரு இடமா உட்காந்து, நான் நல்லவன், நான் வல்லவன், நான் அழகானவன், புத்திசாலி, நான் செய்கின்ற அனைத்தும் வெற்றி அடையும், இன்று நடக்கும் அத்துணை விஷயங்களும் எனது நன்மைக்காகவே நடக்கிறது, நான் இறைவனின் தெய்வீக நேரத்தை நம்புகிறேன். என்ன சொல்வீங்க? நான் வல்லவன், நான் அழகானவன், நான் நல்லவன், எனக்கு எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவேன். இந்த பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்தை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். அப்புறம் நான் இந்த தெய்வீக நேரத்தையும் அருளையும் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். இப்படி நீங்கள் தினம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அப்படி பண்ணாமல் இருந்தால் மிக அழகான புத்திசாலியான ஒரு அறிவாளியை நீங்கள் காணத்தை மறந்து விடுவீர்கள். யார் அந்த அறிவாளி? நீங்கள் தான். கண்ணாடியில் பார்த்தா உங்கள் மூஞ்சி தானே தெரியுது. நீங்கள் எல்லாவற்றிலும் வல்லவர். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல நினச்சேன்னா, சமீபமாக ஒரு பரிகாரம் யாரோ சொன்னாங்க, செஞ்சு பார்த்தேன், கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருந்தது. ஒரு சின்ன மண் அகல்ல, பெரிய அகலை எடுத்து அதில் பச்சைக்கல் பொறும்பு ஒரு சின்ன துண்டு, நாலஞ்சு கிராம்பு, அஞ்சு கிராம்பு இல்லாட்டி மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய், இலை, இந்த மசாலா இலை இலை அதில் என்ன எழுதணுன்னா உங்களுக்கு பணம் தேவை, பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், ஏதாவது ஒன்று எழுதி அதை வந்து சின்ன அதை வந்து அப்படியே அது உள்ள போட்டுருங்க. சின்ன துண்டை கிழிக்க வேண்டாம், அப்படி சின்ன முழு இலையாக இருக்கணும், அதை போட்டுருங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கற்பூரம். வெள்ளிக்கிழமை எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் சுக்கிரஹோரை, night eight to nine Friday. அப்போது இது எழுதிட்டு பச்சை கண் இங்கில் எழுதுங்க. அந்த இலையில எழுதிட்டு கற்பூரம் ஏற்றி முதல்ல இந்த இலையை நல்லா அதில் பற்ற வச்சு ஃபுல்லாக அதை ஏற்றி அப்படியே விட்டுருங்க. அது வந்து ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்குதான் வீட்டில் அந்த மனம். அந்த எனர்ஜி கொடுக்கும்போது நல்ல விஷயங்கள் பலது உங்களுக்கு நடக்கும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.